நிறுத்துங்க. பொய் பிரச்சாரங்களை நம்புறத முதல்ல நிறுத்துங்க. இண்டி கூட்டணி காலம் காலமா பரப்புறது வெறும் புரளிதான். நமது பிரதமர் திரு மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் V B G Ramji மசோதா தொழிலாளர்களின் உரிமை பறிப்பு அல்ல, அவர்களின் வாழ்வாதாரத்திற்கான வளர்ச்சிப்படி. பழைய முறையில பணத்தை முழுசா ஆட்டைய போட்டாங்க இந்த எதிர்க்கட்சியினர். ஆனா மோடிஜியின் இந்த விபிஜி ராம்ஜி மசோதா ஊழல்வாதிகளின் வயித்துல புளிய கரைச்சிருக்கு. உங்க கூலிய நேரடியா உங்க கைக்கே கொண்டு வருவதுதான் பிரதமரின் கியாரண்டி. நூறு நாள் வேலையை நூற்று இருபத்தைந்து நாளா உயர்த்தியது பாவம்னு சொல்றாங்க. விவசாய நேரத்துல தொழிலாளர்களை மதிச்சு இடைவேளை கொடுத்தா அதையும் தப்புன்னு சொல்றாங்க. மொத்தத்தில் வளர்ச்சி திட்டம் எதை கொண்டு வந்தாலும் குறைதான் சொல்லுவார்கள் இண்டி கூட்டணியினர். ஆனா மக்கள் நமக்குத்தான் தெரியுமே எது உண்மைன்னு. ஏரி, குளம், தரமான கிராமப்புறச் சாலைகள், இது வெறும் மழுப்பல் வேலை இல்லை. இந்தியாவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வல்லரசாக்கப் போற உட்கட்டமைப்பு புரட்சி. மோடிஜியின் நோக்கம் இந்தியாவை உயர்த்துவது மட்டுமே. வளர்ச்சி அடைந்த பாரதம், இது வெறும் வார்த்தையல்ல, நம்ம வாழ்க்கையை மாற்றும் உறுதிமொழி.